السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: يا نار كوني بردا وسلاما على إبراهيم. يا نار كوني بردا وسلاما على إبراهيم. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நீருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹுடைய நேசர்கள் அத்துணைவர்கள் மீதும், முஃமினானவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கு மரியாதைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வாரத்தில் எல்லா காரியத்திற்கும் அல்லாஹு தாலா ஒரு வழிமுறையை நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரை தந்திருக்கிறார். அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய திருவாயால் செயல்களால் எத்தனையோ வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிலே முதலாவதாக துஆ ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு நம்பிக்கை என்பது அவசியம். அதே போன்று பகை, பயம் இது போன்ற எத்தனையோ தீங்குகள் மனிதனுக்கு ஏற்படுவது சகஜம்தான். ஏனென்றால் ஷைத்தான் நமக்கு பகிரங்கமான விரோதி என்பதால் ஏதாவது ஒரு வகையிலே யாரின் மூலமாகவும் ஷைத்தான் நமக்கு பகையை ஏற்படுத்துவான், பகையாக அவர்களை நமக்கு செயல்படுத்துவான். அந்த நேரத்தில் கடைபிடிக்கக்கூடிய அந்த விதிமுறைகளை இஸ்லாம் என்ன சொல்கிறது என்ற சில விவரங்களை எல்லாம் சென்ற வாரத்தில் சொன்னோம். பகை, பயம் என்பது பொதுவாக மனிதனுக்கு இருக்கத்தான் செய்யும். எனக்கு பயமே கிடையாது என்று எவ்வளவுதான் சொன்னாலும் கூட ஏதாவது ஒரு வகையிலே ஏதாவது ஒன்றே அவனுக்கு பயம் இருக்கும்.
பகை, அந்த பகையும் அவசியம் இருக்கும். ஏனென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பகைவனாக எதிரியாக இப்லீஸ் இருந்தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தார்கள். இப்படி பகை என்பதும் இருக்கத்தான் செய்யும். அதற்குத்தான் அல்லாஹ் சில வழிமுறைகளை, துஆக்களை அல்லாஹ் கற்றுத்தருகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். அதில் சில விஷயங்களை சென்ற வாரத்திலே சொன்னோம். குறிப்பாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஒருவர் நோயால் பீடிக்கப்பட்டிருக்கிறார், நோய் அவரை வாட்டிக்கொண்டிருக்கிறது. அந்த நோயாளி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஓதிக்கொண்டே இருக்கக்கூடியவருக்கு ஒருவேளை அல்லாஹ்வுடைய நாட்டம் மௌத்து தான் இவருக்கு, இதோடு இந்த உலக முடிவு வந்துவிட்டது என்று இருந்தால் அவர் இறந்து விட்டாலும் கூட அவருக்கு ஷஹீதுடைய நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான். இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை ஓதியதின் காரணமாக. ஒருவேளை அவர் நன்றாக ஆகிவிட்டால் இந்த துஆவின் பொருட்டால் அல்லாஹுடைய நாட்டத்தால் அவர் பிழைத்து கொண்டால் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன. இப்போ இந்த ரெண்டுமே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இதை ஓதுவதன் மூலமாக பல சிறப்புகளை அல்லாஹ் வழங்குகிறான். பாவங்கள் மன்னிக்கப்படுவது இது யாருக்கு கிடைக்கும்? இப்போ அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த துஆ தஸ்பீஹ் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தரக்கூடியது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியவை. இப்போ இந்த துஆவை, இந்த தஸ்பீஹை, இந்த ஆயத்தை நாம் ஓதுவதன் மூலமாக பல பிரச்சனைகளிலிருந்து நாம் தீர்வு காணுகிறோம். நம்முடைய பல விஷயங்கள் வெற்றிக்குரியதாக ஆகிறது. அதே போல இன்னும் சில துஆக்கள் உண்டு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். அபு முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப மார்க்க பற்று உள்ளவர்கள். அதே நேரத்தில் மார்க்கத்தை பற்றி துணிந்து சொல்லக்கூடியவர்களும் கூட. சிலர்கள் மார்க்கத்தை என்ன யார் என்ன செய்தாலும் சொல்ல மாட்டாங்க. நமக்கு என்ன வந்துச்சு, எப்படியோ போகட்டும் நம்ம சொல்லி ஏன் வம்ப வீணுக்கு வாங்கிக்கிடுவாங்க என்று பேசாமல் இருந்து விடுவார்கள். அவர்களிடத்திலே உள்ளத்திலே மார்க்கத்தினுடைய பற்று இருக்கு, இறை எச்சம் இருக்கு, ஆனால் சொல்லுவதில்லை. இந்த சொல்லுவதன் மூலமாக நாம் அவர்களிடத்திலிருந்து ஏன் கெட்ட பெயரை வாங்க வேண்டும் என்று பேசாமல் இருப்பார்கள். அதுவும் ஒரு வகையிலே பாவம்தான். தெரிந்து கொண்டு நாம் சொல்லாமல் இருப்பது இருக்கிறதே, அதுவும் ஒரு வகையில் பாவம். அதனால் நாம் தெரிந்த விஷயங்களை துணிந்து சொல்ல வேண்டும், சொல்லக்கூடிய முறையோடு சொல்ல வேண்டும். அதன் பின்பாக நாம் நம்முடைய கடமை முடிந்து விட்டது, அவர்கள் செய்கிறார்கள் செய்யவில்லை, நடக்கிறார்கள் நடக்கவில்லை. இப்போ அபு முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி ரொம்ப தக்வா உள்ளவர்கள், மார்க்கத்தை பற்றி துணிந்து சொல்லக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறப்பிற்கு பின்னால் ஒருவர் அஸ்வது என்று சொல்லக்கூடியவர், அவன் நான் தான் நபி, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நான் நபியாக வந்திருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபியே கிடையாது. ஹாத்தமுல் அம்பியா, கடைசி நபி அவர்கள்தான், முத்திரை. அவர்களோடு நபியுடைய அந்த அந்தஸ்துகள், நபியுடைய அந்த சிறப்புகள் எல்லாம் அதோடு முடிந்து விட்டது. அடுத்து வருவர்கள் சஹாபாக்களாக இருக்கலாம், தாபியன்களாக, தபா தாபியான்களாக இப்படி இருக்கலாம். ஆனால் நபியாக இருக்க முடியாது. அவன் அந்த அஸ்வது என்று சொல்லக்கூடியவன் நான் நபி என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அதற்கு ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டிருந்தான். இன்னைக்கு தான் என்ன சொன்னாலும் அவன் பக்கம் சேர்றதுக்கு எத்தனையோ கூட்டங்கள் இருக்கு. யார் என்ன சொன்னாலும் சரி, இவனும் சொல்றது உண்மையாக தானே இருக்கு, நல்லதாக தானே தெரியுது, அதுக்கு 10 பேர். இப்படித்தான் பல இயக்கங்கள் உருவானது. அதே போன்று அந்த அஸ்வது என்று சொல்லக்கூடியவன் நான் நபி என்று சொல்லிக்கொண்டு அவனும் எத்தனை நான் தான் சொல்வதுதான் ஆதாரமான ஹதீசுகள், நான் எவ்வளவு ஆதாரமானதாலும் சொல்லுறேன், நான் எவ்வளவு பயங்கரமான விஷயத்தெல்லாம் சொல்றேன் என்று சொன்னவுடன் உடனே மக்கள் எல்லாம் அவன் பக்கமும் நிறைய பேர் சேர்ந்து தனக்கு ஒரு கூட்டம் சேர்ந்துச்சு. இந்த அபு முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவனை எதிர்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி நபியே கிடையாது.
நீ ஒரு நபி என்று வாதாடி கொண்டிருக்கிறாய், நீ ஷைத்தானுடைய கூட்டாளியாகத்தான் இருக்கிறாய், ஷைத்தானுடைய வாரிசு என்று சொல்லு, ஆனால் நபியுடைய வாரிசு என்றோ நபி என்றோ நீ சொல்லாத. நபி என்பதற்கு உனக்கு அருகதையே இல்லை. ஒரு உண்மையான முஃமின், அல்லாஹுடைய அச்சம் உள்ளவன் நபி என்று சொல்ல மாட்டான் என்றெல்லாம் எதிர்த்தார்கள். உடனே அவன் என்ன செஞ்சான், ஒரு பெரிய நெருப்பு குண்டத்தில் போட்டான். அபூ முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஒரு பெரிய நெருப்பு குண்டத்திலே போட்டான். போட்ட உடனே அவங்க யா நாரு கூனி பருதம் வ சலாமன் அலா இப்ராஹிம். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே போட்ட போது அல்லாஹ் என்னை பாதுகாத்துக் கொள்வான், அவனுக்கு தெரியும் என்று அவர்கள் சொன்ன போது, யா நாரு நெருப்பே, அல்லாஹ் சொல்லுவான், கூனி பருதம் வ சலாமா, குளிர்ச்சியாக இதமாக நீ ஆகு. நெருப்பை அல்லாஹ் உத்தரவிடுகிறான். எல்லாவற்றையும் படைத்தவன் அல்லாஹ் தானே. இப்போ அல்லாஹ் நெருப்புக்கு உத்தரவிடுகிறான், நீ குளிர்ச்சியாக இதமாக சுகமாக ஆகு. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நீ எந்த ஒன்றும் தீங்கு செய்துவிடவே கூடாது என்ற முறையிலே அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஆயத்தை இவர் ஓதுகிறார், ஓதிக்கிட்டே இருக்கிறார். அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளத்திலே பதிந்து விட்டது. இப்போ அல்லாஹ்வால் தான் எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு தூய்மையான எண்ணம் உள்ளத்திலே இருக்கும் பொழுது, தக்குவா இருக்கும் பொழுது அவர்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. இப்போ அந்த வகையில் தான் இவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார். எல்லாம் நெருப்பெல்லாம் அணைஞ்சு போச்சு. அவர் வாட்டுக்கு பேசாமல் வெளியே எல்லாம் பார்க்குறான், என்னடா இவ்வளவு நேரம் நெருப்புலேயே நம்ம போட்டோம், இவ்வளவு நம்ம நெருப்புல போட்டும் கடைசியில எல்லாம் முடிஞ்சோடனே பேசாம வர்றாரு. இப்ப அல்லாஹ் இறையச்சம் உள்ளவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் அல்லாஹ். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ உத்தரவிட்டாயே, அந்த ஆயத்தை நான் ஓதுகிறேன் என்ற முறையிலே அவர் ஓதுகிறார். அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த வெற்றியை தருகிறார். இப்போ கொஞ்சம் கூட கரிக்கலை. இதே போன்ற ஒரு நிலைகள், கடுமையான நிலைகள் ஏற்படும் பொழுது இந்த ஆயத்தை நாம் ஓதலாம். இது குர்ஆனிலே வரக்கூடிய ஆயத்து. இப்படி எத்தனையோ நிகழ்வுகள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பின்னாடி இஸ்லாத்தில் சேர்ந்தார். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அரசராக இருக்கிறார். ஒரு பெரிய மன்னர், பெரிய அரசர்.
இவர் ஒரு பெரிய மாளிகையை கட்டியிருக்கிறார். ஒரு பெரிய மாளிகை. அந்த பெரிய மாளிகை இருக்கே பார்த்தா உள்ள போய் பார்த்தவங்கெல்லாம் ஆஹா, இவ்வளவு பெரிய மாளிகையா, சொர்க்கத்தை போல இருக்கே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய மாளிகை. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு முக்கியமானவங்களுக்கெல்லாம் எல்லாம் அழைப்பு கொடுத்தார். நான் ஒரு பெரிய மாளிகை கட்டியிருக்கிறேன், எல்லாம் வந்து பாருங்க. இப்ப எல்லாரும் வந்தாங்க. அந்த பெரிய மாளிகையை பார்ப்பதற்காக வேண்டி வந்தார்கள். எல்லாம் அப்படி பார்த்து எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளவு பெரிய மாளிகை இவ்வளவு அலங்காரமாக இருக்கிறது, சுகமாக இருக்கிறது, இதே போன்ற மாளிகையை நான் பார்த்ததே இல்லை என்றெல்லாம் பெருமையாக பேசிக்கொண்டார்கள். அவ்வளவு பெரிய மாளிகை. இதில் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய ஞானவான், அல்லாஹுடைய நேசர், அந்த ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களும் வந்தாங்க அந்த மாளிகையை பார்க்க. அவங்களும் பார்த்து அப்படியே சுற்றி பார்த்தாங்க. சுற்றி பார்த்துட்டு, என்ன இது, என்ன அந்த கொடுங்கோலன் ஃபிரௌனுடைய மாளிகை போன்றிருக்கிறதே என்று சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரியான கொடுங்கோலன் அடிமைப்படுத்திய மக்களை அடிமையாக தன்னைத்தான் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சொன்ன ஃபிரௌனுடைய மாளிகை போன்றிருக்கிறதே என்று சொன்னவுடன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அரசருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்ன இவ்வளவு பெரிய மாளிகையை பார்த்து நீ என்ன சொன்னாய்? உடனே அங்கேயே அறிவிப்பு செய்கிறார், இவருக்கு மரண தண்டனை கொடுப்பேன். உடனே மரண தண்டனைக்காக வேண்டி அந்த அரச தர்பாருக்காக வேண்டி அழைத்து வருகிறார்கள். இந்த ஒரு வார்த்தையும் சொன்னார் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஃபிரௌனுடைய மாளிகை போன்றிருக்கிறது என்று சொன்னார். இதற்கு மரண தண்டனை. நான் எவ்வளவு பெரிய மாளிகையை அலங்காரமாக கட்டியிருக்கிறேன், சுகபோகமாக இருக்கக்கூடிய இந்த மாளிகை நீ ஃபிரௌனுடைய அந்த மாளிகை போன்றிருக்கிறது என்று சொல்கிறாயே, மரண தண்டனை அழைத்து வரப்படுகிறது. அழைத்து வரும்பொழுது ஏதோ ஓதிக்கிட்டே வர்றாங்க. ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஏதோ ஓதிக்கிட்டே வர்றாங்க. அங்கே நிற்கிற காவலாளியும் பார்க்குறாரு, என்ன ஏதோ ஓதிக்கிட்டே போகிறாரே.
போயிட்டார். ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய நேரம். உடனே இவங்க ஓதிக்கிட்டே போனாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பயங்கரமான கோபமான ஒரு முக அறிகுறிகள் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தணிச்சு அப்படியே இறங்கிட்டான். அவனுடைய வார்த்தையெல்லாம் அப்படியே இதமாக இருக்கு, ரொம்ப அமைதியாக அழகா இருக்கு. வா வந்து உட்காருங்க, உன்னிடத்திலே சில சட்டத்திட்டங்களை நான் கேட்கப் போகிறேன். சரி கேள். கேட்டார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேட்டார். அரசர் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அதற்கு பதில் சொன்னார்கள். எல்லாம் சொல்லி முடிச்சோன்னே சரி போயிட்டு வான், எதுவுமே சொல்லலை. மரண தண்டனைக்கு அழைத்து சென்ற அந்த ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்தவுடன் இவனுடைய வார்த்தையும் கொஞ்சம் இறங்கிவிட்டது, முகத்தினுடைய அந்த கோபமும் தணிந்து விட்டது. என்ன அனுப்பிச்சுட்டான். வர்றாரு ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி வரப்போகும்போது காவலாளி வாசல்ல நிற்கிறார். கூப்பிட்டு வாங்க. அதாவது முன்னாடி இருந்த நிலை வேற, இப்போ நீங்க போயிட்டு வந்தீங்களே இப்போ உள்ள நிலை வேற. முன்னாடி உள்ள நிலையை பார்க்கும்போது உங்களுக்கு மரண தண்டனை தான் அப்படிங்கிறது உறுதியாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் இப்போ போகும்போது ஏதோ ஓதிக்கிட்டே போனீங்க, நான் பார்த்தேன். ஏதோ ஓதிக்கிட்டே போனீங்க, நான் பார்த்தேன். அங்கே போனோன்னே உங்களை போக சொல்லிட்டாரு, என்ன ஓதுனீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போது ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், யா நாரு கூனி பருதம் சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி குளிர்ச்சியாக்கினான், அந்த நெருப்புக்கு எப்படி உத்தரவு போட்டான், நீ அவருக்கு நல்ல இதமாக இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்கணும், எந்த தீங்கும் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னான்ல, அதை நான் ஓதிக்கிட்டே போனேன், வேற நான் எதுவும் ஓதலை. யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி நீ குளிர்ச்சியை கொடுத்தாயோ அதே போன்று இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு ஒரு மன குளிர்ச்சியை கொடு, அவனுடைய கோபம் தணியணும் என்ற நிலையிலே நான் ஓதிக்கொண்டே சென்றேன், வேற நான் எதுவும் ஓதலை அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இது போன்ற ஒரு இக்கட்டான நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. என்னென்னமோ செய்வோம், எவ்வளவோ நம்ம காசு பணத்தை செலவு பண்ணுவோம், பல பிரச்சனைகளிலே எவ்வளவு லட்சக்கணக்கான பணம் காசுகள் செலவு செய்யப்படுகிறது.
எத்துணை பிரச்சனைகளை நாம் தீர்க்க முடியாமல் தோல்வி அடைந்திருக்கிறோம். இது போன்ற ஒரு இக்கட்டான நிலையில் இதை நாம் ஓதும் பொழுது அல்லாஹ் அதற்கு தகுந்த ஒரு மாற்றத்தை, ஒரு வெற்றியை நமக்கு தருகிறான். சாதாரணமானதல்ல. அல்லாஹ் சொல்லக்கூடிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய திக்ருகள், ஔராதுகள், எத்தனை ஆயத்துகள் சாதாரணமானதல்ல. பெரும் மாற்றத்தை நமக்கு தந்துவிடும். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரியமானவர்கள் ஒருவர் அவுஃப் இப்னு மாலிக்குல் அஷ்ஜஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரலியல்லாஹு அன்ஹு. இவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாரு, யார சொல்லலாம், என் மகன் சாலிம், அவர் மகன் பேரு சாலிம். இந்த சாலிமை வந்து எதிரிகள்லாம் போரில் கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க, எங்க இருக்காருன்னு தெரியல. போர்ல கைது பண்ணி என்னுடைய மகனை கொண்டு சென்று விட்டார்கள். என்னுடைய மனைவி எல்லாம் ரொம்ப கவலையோடு இருக்கிறாங்க, சாப்பிட்றதே இல்லை, ரொம்ப மன உளைச்சலா இருக்கிறாங்க என்று சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ பொறுமையாயிரு, பொறுமையாயிரு, அதே நேரத்தில் நீயும் உன்னுடைய மனைவியும் லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். சாதாரணமான விஷயம், சின்ன வார்த்தை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வார்த்தை. இதை நீங்க ஓதிக்கிட்டே இருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுஃப் இப்னு மாலிக்குல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில், நீங்களும் உங்க மனைவியும் இதை ஓதிக்கிட்டே இருங்க, பொறுமையோட இருங்க. இப்ப பொறுமைக்கு அவசியம் வெற்றி உண்டு. சில தஸ்பீகளை நாம் ஓதும் பொழுது நமக்கு எதிரி கூட பணிந்து விடுவான், அல்லது அவனுக்கு தீங்குகள் ஏற்பட்டு விடும். இப்ப இந்த சஹாபி இதை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுடைய மனைவி ஓதுறாங்க, மகனை காணவில்லை, ரொம்ப மன வருத்தம், மன உளைச்சல்.
ஆக ஒரு மனிதன் பகை என்பது எல்லோருக்கும் உண்டு, எதிரிகள் என்பது எல்லோருக்கும் உண்டு. யாருக்குமே இந்த உலகத்தில் எதிரி இல்லைன்னு சொல்ல முடியாது, பகை இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் இருக்கு. நீங்கள் நல்லதையே செஞ்சாலும் அதை ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று பொறாமையினால, இல்லாட்டி நம்மள்ட்ட இந்த நம்ம செஞ்சிருக்கலாமே, அவர் செஞ்சிட்டாரே, நம்ம செய்யறது அவர் செஞ்சிட்டார் என்ற எண்ணம். இது போன்று பகைமை என்பது உலகம் அழியும் வரை இருந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, ஆனால் அதை பற்றி நாம் கவலைப்படாமல் நல்லதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். பகைமை இருக்கும், அதற்கு சில வழிமுறைகளைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இப்போ அந்த சஹாபி மகன் கிடைச்சாரா இல்லையா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்ப்போம். இது போன்ற நம்ம துஆக்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதிக்கிறணும். சாதாரண சின்ன சின்ன வார்த்தைகள் தான். இதையெல்லாம் நம்ம ஓதி எப்படி சஹாபிகள் உயர்ந்த வெற்றியை அடைந்தார்களோ, நன்மையின் மூலமாக அவர்கள் பல அந்தஸ்துகளை பெற்றார்களோ, அதே போன்று நாமும் பெற வேண்டும். அல்லாஹ் அந்த வாய்ப்பை நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் 29/6 சனிக்கிழமை, அதாவது நாளைக்கு காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை குத்தாலம் முஹையதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் தப்லீக் ஜமாத்தினுடைய ஹல்கா இஜித்மா இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. அதில் எல்லோரும் அவசியம் கலந்து அந்த ஹல்காவை சிறப்பித்து அதில் சொல்லக்கூடிய பயான்களையும் கேட்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.